ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சீத்தாப்பழத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக அந்தந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பழங்களில் மிகவும் முக்கியமான பழம் இந்த சீத்தாப்பழம் ஒன்றுங்க. பார்க்கறதுக்கு பாருங்கள், நல்லா சதைப்பற்று வந்து நல்லா நிறைய இருக்குது. இதில் அதிக மருத்துவ குணங்கள் வந்து நிறையவே இருக்குங்க. ஆனால் இது எல்லா சீசன்லேயும் வந்து கிடைக்காது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இது சின்ன வயசில் சாப்பிட்ருப்பாங்க. சரி, ஏதாவது வந்து இது சாதாரணமாக சளி முதல் கேன்சர் செல்களை வர வந்து விரட்டி அடிக்கக்கூடிய தன்மை இந்த சீத்தாப்பழத்திற்கு வந்து இருக்குதுங்க. இதில் அதிகமான விதைகள் இருக்கும். அதனால் நிறைய பேருக்கு இது வந்து பிடிக்காது. ஆனால் இதோட நன்மைகளும் மருத்துவ குணங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு சீசன்லையும் இதை வாங்கி வந்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இதில் வந்து மருத்துவ குணங்கள் நிறையவே இருக்குதுங்க. சீத்தாப்பழத்தை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, குணமாகக்கூடிய நோய்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இந்த சீத்தாப்பழத்தை வந்து நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இருக்குது. இது உடலில் உள்ள இறந்த செல்களை வந்து வெளியேற்றும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் சத்து, மெக்னீசியம், இரும்பு சத்து, நியாசின், பொட்டாசியம் இந்த மாதிரி நிறைய சத்துக்களுமே வந்து இந்த சீத்தாப்பழத்தில் நிறையவே இருக்குதுங்க. இந்த சீத்தாப்பழம் சாப்பிட்றதுனால உடல் எடை வந்து குறையுங்க. அதிக உடல் எடை உள்ளவங்க இந்த சீத்தாப்பழத்தை சாப்பிட்டாங்க அப்படின்னா உடல் வெகுவாக குறைஞ்சிருங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தைராய்டுனால உண்டாகக்கூடிய அந்த உடல் பருமனை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இந்த சீத்தாப்பழத்துக்கு இருக்குதுங்க. ஸோ அதிக உடல் எடைனால் கஷ்டப்படுறவங்க இந்த சீத்தாப்பழத்தை வந்து சீசனில் வந்து வாங்கி சாப்பிடுங்க. உங்களுக்கு உடல் எடை வந்து சீக்கிரமாக வந்து குறைஞ்சிருங்க. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் நல்லது இந்த சீத்தாப்பழம். கர்ப்பிணி பெண்கள் வந்து அவசியம் சாப்பிடக்கூடிய பழங்களில் ஒன்றுன்னா அந்த சீத்தாப்பழத்தை சொல்லலாம். ஏன்னா இது உடலுக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடியது. அதனால் கரு சிதைவு போன்ற பிரச்சனைகள் வந்து தடுக்கப்படுதுங்க. அதோட குழந்தை ஆரோக்கியமாக வளர்றதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்குது. குழந்தையோட மூளை வளர்ச்சி, நரம்பு மண்டல வளர்ச்சி, நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் எலும்புகளோட வளர்ச்சிக்குமே ரொம்பவே வந்து நல்லது இந்த சீத்தாப்பழங்க. அது மட்டும் இல்லை, கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய அந்த வாந்தி, குமட்டல் மற்றும் பசியின்மை போன்ற பிரச்சனைகளையும் தடுக்கும். அதனால் கர்ப்பிணி பெண்கள் இந்த சீத்தாப்பழத்தை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து ஆஸ்துமா நோய் வராமலும் தடுக்கும். சீத்தாப்பழத்தில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி, விட்டமின் B6 வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இது மூச்சுக்குழாய் அலர்ஜி, ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் வரவிடாமல் தடுக்கும். அதிலும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா இழப்பு, அதாவது வீசிங்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்க இந்த சீத்தாப்பழத்தை சாப்பிடக்கூடாதுங்க. அடுத்து மாரடைப்பை வந்து தடுக்கும். சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான மெக்னீசியம் இதய சுவர்களை வந்து வலுப்படுத்தும். அதோட இதயம் நன்றாக சுருங்கி விரிவதற்கு இது உதவி செய்வதோட மாரடைப்பு ஏற்படாமலும் தடுக்கக்கூடிய தன்மை இந்த சீத்தாப்பழத்துக்கு இருக்குதுங்க. அடுத்து செரிமான பிரச்சனைகளை வந்து சரி பண்ணக்கூடியது சீத்தாப்பழம்.
அஜீரணம், குமட்டல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கொடுக்கக்கூடியது சீத்தாப்பழங்க. அதிலும் சிலருக்கு சாப்பிட்ட உடனே வந்து வயிறு வலிக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த சீத்தாப்பழத்தை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய தாமிரம் மற்றும் டைட்ரிக் ஃபைபர் நார்ச்சத்துக்கள் குடலோட இந்த இயக்கத்தை சீராக்கி உணவு நல்லா செரிமானம் ஆகிறதுக்கு உதவியாக இருக்குதுங்க. அதோடு பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனையும் வராமல் தடுக்குது. சர்க்கரை நோயாளிகள் இதை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இதில் டைட்ரிக் ஃபைபர் இருக்கிறதுனால அந்த சர்க்கரை வந்து உங்களுக்கு உறிஞ்சப்படுவதை வந்து தடுக்குது. அதனால் சர்க்கரை நோய் வந்து தடுக்கப்படுங்க. சர்க்கரை நோய் உள்ளவங்க சீத்தாப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்க்கரையோட அளவு ரத்தத்தில் உங்களுக்கு கண்ட்ரோலாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிக ரத்த அழுத்த பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்க சீத்தாப்பழத்தை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இதில் அதிகமான பொட்டாசியம், மக்னீசியம் இருக்குது. இது ரெண்டுமே ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கும். கெட்ட கொழுப்புக்களை வந்து கரைக்கும். சீத்தாப்பழத்தில் உள்ள நியாசின் மற்றும் ட்ரைட்ரிக் ஃபைபர் இருக்கிறதுனால உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைச்சி நல்ல கொழுப்புகளை வந்து அதிகரிக்கும். அதிக கொழுப்பு உள்ளவங்க சீத்தாப்பழம் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா கொலஸ்ட்ரால் அளவு வந்து கண்ட்ரோல் ஆகுங்க. அனுமியா வந்து குணமாகும். ரத்த சோகை பிரச்சனை உள்ளவங்க சீத்தாப்பழம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்த சோகை வந்து உங்களுக்கு குணமாகுங்க. இதில் உள்ள அதிகப்படியான இரும்பு சத்து உடலில் உள்ள ரத்தத்தோட அளவை வந்து உங்களுக்கு அதிகரித்து கொடுக்குங்க. சீத்தாப்பழத்தில் மொத்தத்தில் நிறையவே வந்து நன்மைகள் இருக்குதுங்க. ரத்த அளவை வந்து சீராக்கும். தோல் புற்றுநோய் வரவிடாமலும் தடுக்கக்கூடிய தன்மை இந்த சீத்தாப்பழத்தில் இருக்குது. ஸோ தோல் புற்றுநோய் அறிகுறியான சரும சிதைவை வந்து தடுக்கும். மேலும் சரும புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய செல்களை அழித்து புற்றுநோய் வரவிடாமல் தடுக்குங்க. புற்றுநோயால் கஷ்டப்படுறவங்க இந்த சீத்தாப்பழம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை இந்த சீத்தாப்பழத்துக்கு இருக்குங்க. மொத்தத்தில் இந்த சீத்தாப்பழத்தில் நிறைய நன்மைகள் இருக்குது. ஆனால் சீத்தாப்பழம் ஒரு சிலருக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா அதில் நிறைய விதைகள் இருக்கும். ஆனாலும் கூட இதில் நிறைய மருத்துவத்தன்மைகளும் நம்ம உடலுக்கு தேவையான அதிகமான ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. ஸோ சீசனில் தான் கிடைக்கும். கிடைக்கும்போது நல்லா வாங்கி சாப்பிட்டு ஆரோக்கியமான உடல்நலத்தை பெறுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.